குஜராத் மாநிலம் சோம்நாத்தில் நடைபெற்ற ஸ்வபிமான் பர்வ் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். கடந்த எட்டாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஆன்மீக மற்றும் பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் சோம்நாத் ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் பங்கேற்பதற்காக மூன்று நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று குஜராத் சென்றார். பின்னர் சோம்நாத் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழி நெடுகிலும் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று பிரதமரை வரவேற்றனர். மக்கள் அளித்த வரவேற்பை பிரதமர் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற கலாச்சாரம், பொருளாதாரம், நகர்ப்புற மேம்பாடு, சர்வதேச உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இதையடுத்து நடைபெற்ற ஓம்கார் நிகழ்ச்சியிலும் பங்கேற்ற பிரதமர் ஆலய வளாகம் அருகே நடைபெற்ற கண்கவர் ட்ரோன் காட்சியையும் பார்வையிட்டார். இப்பயணத்தின் ஒரு பகுதியாக சோம்நாத் ஆலயத்தில் இன்று நடைபெறவுள்ள சௌரியா யாத்திரை நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். சௌரியா யாத்திரை என்பது சோம்நாத் ஆலயத்தை நிர்மாணித்து அதனை பாதுகாப்பதற்காக நடைபெற்ற போராட்டங்களில் தங்கள் இன்னுயிரை ஈந்த வீரர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சியாகும். சோமநாதர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை மேற்கொள்ளும் பிரதமர் சோம்நாத் சுயமரியாதை விழாவிலும் பங்கேற்கிறார். இதனை அடுத்து ராஜ்கோட் செல்லும் அவர் குஜராத் மாநில பொருளாதார வளர்ச்சிக்கான மண்டல மாநாட்டிலும் பங்கேற்கிறார். கடந்த எட்டாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஆன்மீக மற்றும் பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் சோம்நாத் ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது.